வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வேலூர் மாவட்டம் வேலூர் சிட்டி பழைய பஸ் ஸ்டாண்ட். ஆமாங்க, இதாங்க வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்ட். இன்று நான் வேலூரிலிருந்து பெங்களூர் சாலையில் உள்ள அப்துல்லாபுரம் என்ற இடத்துக்கு செல்வதற்காக இந்த வேலூர் பழைய பேருந்து நிலையம் வந்தேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வேலூர் மாநகரத்தில் அமைந்துள்ள பழைய பேருந்து நிலையம் ஆகும். இதாங்க வேலூர் பழைய பேருந்து நிலையம். புதிய பேருந்து நிலையம் வந்து திருப்பதி ரோட்டில் உள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வேலூர் பழைய பேருந்து நிலையம்.
நீங்கள் பார்த்துட்டு இருப்பது வேலூர் மாவட்டம் அப்துல்லாபுரம் பெங்களூர் பைபாஸ். அப்துல்லாபுரம். அப்துல்லாபுரம் வேலூர் பெங்களூர் பைபாஸ். அப்துல்லாபுரம் வேலூர் பெங்களூர் பைபாஸ். நீங்கள் பார்த்து இருப்பது வேலூர் மாவட்டம் பெங்களூர் பைபாஸ் அப்துல்லாபுரம் தெல்லூர் ரோடு. அப்துல்லாபுரம் தெல்லூர் ரோடு, வேலூர். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது வேலூர் பெங்களூர் பைபாஸ் அப்துல்லாபுரம் அருகே. ஆப்போசிட்டில் அன்னபூர்ணா ரெஸ்டாரண்ட்டுங்க.